ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தய உள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். நித்திய அன்னதான அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூரில் ஏழாம் ஆண்டு நித்திய அன்னவிரய தொடக்க விழா வருகிற இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அன்று நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தயவுமிகு பி சவுந்தரராஜன் ஐயா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நிதியுதவியுடன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டு அகவல் வே விளக்க உரை வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் உரை வேண்டின் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது என்ற வாட்ஸ்அப்பில் தங்கள் முகவ முகவரியை அனுப்பி அகவல் சலுகை விலை கட்டணம் ரூபாய் ஐநூறை ஜிபேயில் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது இந்த எண்ணுக்கு அனுப்பினால் அகவல் உரை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியான பின் கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் அனுப்பும் பணம் நித்திய அன்னதானத்திற்கு தங்கள் பெயரில் உரிய ரசீது போட்டு அகல் விளக்க உரையுடன் அனுப்பி வைக்கப்படும். தயவுடன் சிற்றடியேன். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் இருபத்தி ஒன்றாம் பாடலில் மலவா மணவாளர் வருகின்ற தருணம் இது மடவீர் மறைந்திருமீர் மறைந்து இருமின் நீவீர் என்றேன் அதனாலோ அன்றி எனமேது நுமக்கெனைத்தான் யார் தடுக்கக்கூடும் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். குணநீடு பாங்கி அவள் எம்மிறையை நினையார் குணங்கொண்டால் வளர்த்தவளும் பணமிண்டாள் ஆனாள். மனநீடு குலன் மடவார் குணநீடுகின்றார் வள்ளல் திரு நடராயர் திருவுள்ளம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். மணவாளர் வருகின்ற தருணம் இது மடவீர் மறைந்து இருமின் என்றேன்.
இந்திரியமாகிய கண் தயவாகணும், கரணமாகிய மனம் கரையணும். அது ஆன்மா இயற்கை குணமாகிய கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், ஒழுக்கம், ஜீவகாருண்யம் பலகாலம் செயல்பட்டு அனுபவம் பெறணும். மனம் சைக்கிள் போன்று சைக்கிளில் ஏறி தினசரி ஜீவதயவு புரிய புரிய நீ செய்த பரோபகாரத்தினால் உனக்கு உபகார ஆற்றல் கூடும். இது கூட கூட மனமாகிய சைக்கிள் ஆன்மாவிடம் கொண்டு போய் சேர்க்கும். இந்த ஆன்மாவிடம் சேர்த்த ஆற்றலை உபகார சக்தியாகிய அருள் ஆன்ம ஒளியுடன் கூட்ட ஆன்மறிவு உண்டாகி அறிவினில் ஒரு அருவாகி உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று நிற்கும்போது இங்கே மனமாகிய சைக்கிளுக்கு வேலை இல்லை. இப்போ ஆன்மா கடவுளை காண வேண்டும். முன்பு மனம் இடமாகிய பெண் ஆன்மா வளமாகிய ஆணை நெருங்கியது. இப்பொழுது ஆன்மாவாகிய ஆண் இடமாகி பெண்ணாகி கடவுள் வளமாகிய ஆணை காதலிக்கிறது, பேரறிவாய் காதலிக்கிறது. ஆன்மாவாகிய பெண் நான் எனது என அகங்காரம் தவிர்த்து எல்லாம் நின் செயலே அன்றி என்னால் ஆவது ஒன்றும் இல்லை என இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தனிலே இறந்தாலும் சோர்ந்துமான நரகத்தில் உழன்றாலும் துண்ணும் வான்கதிக்கே புகுந்தாலும் என்ன எனக்கு இங்கு எது நேர்ந்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் வன்மை செய்திடும் வறுமை வந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் பற்றிய பற்றனைத்தும் விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்று என தன்னை மதியாது நம் தலைவராகிய ஐயாவை மதித்து ஐயா திருவாய் மலர்ந்த பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை பேசுதலும் அவர் கூறிய ஜீவகாருண்யம் செய்வதும் தொழிலாக கொண்டு தன்னை மறைத்து ஆன்ம அறிவை கொண்டு நம் தலைவனை நம்முள் காண வேண்டுமே தவிர தப்படி எடுத்துக்கொண்டு உலகவர் போல் பேசுகின்ற எந்த வேலையும் கூடாது. பேச்சை குறைத்து செயல்பாட்டை அதிகமாக்கி காலம் உள்ள போதே அறிந்து அடையத்தக்க ஆன்ம லாபத்தை பெற்றே ஆக வேண்டும் என்று கூறியதாலோ கூறியதனாலோ எனமேது நோக்கு இணைத்தான் யாதெடுக்கக்கூடும் என்றுரைத்தேன். அருளறிவு பெற்று ஆன்மாவாகிய பெண் கடவுளாகிய அருளெனும் ஆண் உடன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட கூட்டிலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அழுதால் பெறலாமை நின் அருள் என நான் ஏங்கிய போது உன் திருவுள்ளம் யாது இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய நீ என் ஆன்ம அறிவுடன் கூடும்போது உன்னை தடுக்கக்கூடியவர் யார் என கேட்டேன். எதனாலோ எதனாலோ இன்னும் என் கணவர் வர காணவில்லை. அவரை வரவை காத்து உள்ளேன் என்கின்றார். குணம் நீடு பாங்கி அவள் எம்முறையை நினையாள். இயற்கை உண்மை கடவுள் அவருடைய குணம் அருளே நம் அறிவாகவும் அருளே நம் மனமாகவும் அருளே நம் குணமாகவும் உள்ளார். தயவே வடிவாக தனி பெருங்கருணையாக அல்கலின்றி, அதாவது என்றும் குறையாது இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமாய் உள்ளார். அவரை பற்றிய மனம் ஜிவகாருண்யம் செய்ய செய்ய விளக்கம் பெற்று உண்மை இன்பத்தையும் அடைந்து அவரை அடைய நினையாமல் உலகியலில் சிக்கி சின்னாபின்னமாகிறாள். குணம் கொண்டாலும் வளர்த்தவளும் பணம் விண்டவள் ஆனாள். ஆன்மா இயற்கை குணம் தவ தயவு, அதன் பிரதிபலிப்பு மனம். நம் ஒரு லட்ச ரூபா பணம் காணாமல் போனால் ஐயோ என் பணம் போச்சு போச்சு என மனம் பதறி துடிக்க அழுகும். அந்த நிலையில் தயவு நெறி அறியாத மனமானது மேற்கூறிய நிலையில் உள்ளது என்கின்றார் ஐயா. மனநீடு குலன் மடவார் நறுமணமுடைய நீண்ட கூந்தலை உடைய பெண்கள் ஓமை. ஜிவகாருண்யம் செய்து மனமானது தங்க குணமாக ஆன்மாவுடன் இணைய நறுமணம் எப்போது வீசும்? இது மனதின் செயல்பாடாகிய ஜிவகாருண்யம் தினசரி காலம் உள்ளவரை தடதிபடாது நம் தரத்துக்கு தக்கவாறு நம் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை அற்றார் அழிவசி தீர்த்து மெய்ப்பொருளாக மாற்றி ஈத்துவக்கம் இன்னும் பெற மனம் வேறு எதையும் பற்றாது ஜீவதேவி பற்றி நீண்ட காலம் செயல்பட வேண்டும். அவ்வாறு செயல்பட இவள் மனம் தயவுநெறி விரும்பாததால் விரும்பி செய்கின்ற மனமெல்லாம் இவற்றின் தரமற்ற செயலை எண்ணி கேவலமாக பேசுகின்றார். வள்ளல் இயற்கை உண்மை கடவுள். அவர் எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவர், பேரறிவு பெரும் ஜோதி, எல்லா அண்ட சராசங்களையும் இயக்கக்கூடியவர். அவர் அருளை பெற்ற நம் ஐயா இகத்தும் பரத்தும் பலன் பெறும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் என் உள்ளத்தும் பேரின்பம் ததும்பும் மூவா நின்ப நிலையில் அமர்த்தி இந்த சகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என நம்ம சர்க்குருவை வைத்துள்ளார் இறைவன். அவ்வாறு உள்ளவர் என் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்றாய் உந்த அடைக்கலமே என்கின்றார். ஆக நூறு பர்சன்ட் நம்பி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கும் பொழுதுதான் இந்த உண்மையை நாம் அறியலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.